கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகேஷ் அஞ்சலியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. அஞ்சலி வீட்டை பார்த்துட்டு, வாவ், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, நீங்கள் உண்மையிலே கிரேட் தான், எல்லாரும் சொல்கிற மாதிரி இவ்வளோ பெரிய மாளிகையில் நீங்கள் தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது ரொம்ப பெரிய விஷயந்தான் அப்படின்னோன்னா, சரி ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம் அப்படின்னு மகேஷ் சொல்ல, ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு வராங்க. அப்போ எல்லா சடங்கையும் செஞ்சாகணும், வீட்டில் ஆள் இல்லைங்கிறதுக்காக செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னு மகேஷ் வந்து நான் பால் காய்ச்சிட்டு வரேன்னு பால் காய்ச்ச போகிறாங்க. அஞ்சலி உங்களுக்கு இதெல்லாம் கூட தெரியுமா அப்படின்னு கேட்க, உனக்காக நான் எதை வேணாலும் செய்வேனே அப்படின்னு சொல்லிட்டு, நீ போய் வெயிட் பண்ணு, நான் பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னா, காய்ச்சி முடித்ததுக்கப்புறம் சரி நான் முதல்ல போய் நான் வெயிட் பண்ணுறேன், நீ அப்புறமா பால் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் போயிடுறாரு. அஞ்சலி பால் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்போ ஒரு கரப்பாம்பூச்சி அஞ்சலி காலில் ஏற அஞ்சலி திடீர்னு கத்தி கதறிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னோன்னா, கரப்பாம்பூச்சினாலே எனக்கு ரொம்ப பயம்னு அஞ்சலி சொல்ல, அப்படியா, உன் மேலே ஏறின கரப்பாம்பூச்சி இன்னைக்கு என்ன செய்கிறேன் பாருன்னு கரப்பாம்பூச்சி அப்படியே கையால் பிடிக்கிறாரு. பிடிச்சி பாலில் அப்படி நனைச்சி நனைச்சி தூக்கி போட்டு பாலை வந்து குடிக்கிறாரு. இதை பார்த்து அஞ்சலிக்கு வந்து ரொம்ப அருவருப்பாக ஃபீல் பண்ண, என்ன இவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது, நான் உன் மடியில் தலை வச்சு படுத்துக்கிறேன், நீ என் தலையில் கையை வச்சு தடவி விடுறியா அப்படின்னு கேட்டோன்னே ம அஞ்சலி வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க மகேஷை பார்த்து. மகேஷ் மடியில் படுத்துக்கிறாங்க. அஞ்சலி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல்.